Hello friends, welcome back to my YouTube channel. நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஒரு நாளைக்கு முன்பதாகவே தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமா என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்ற ஒரு ப்ரொடிக்ஷன் இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணும்னா இப்பொழுது என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதன்படியே நேற்றிரவு நான் போட்ட வீடியோலையும் இன்னைக்கு ஏர்லி மார்னிங் நான் போட்ட வீடியோலையும் இன்றைக்கான தங்கம் விலை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நேற்றைக்கு தங்கம் விலை இரண்டு முறையாக ட்ராப் ஆகி ஒரு சவரனுக்கு ஒரே நாளில் 3000 ரூபாய் என குறைந்தது. அண்ட் இன்றைக்கு அந்த செகண்ட் டைம் டிக்ரீஸ் ஆன ரேட்லேருந்து அப்படியே ரிவர்ட் ஆகி தங்கம் விலை சொன்னது போலவே அதிகரிச்சிருக்கு. ஸோ இன்று அக்டோபர் 29 1 கிராம் 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 12,229க்கும், 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 11,210க்கும், 18 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 9,350க்கும் சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. அண்ட் வெள்ளியின் விலை ரொம்ப நாளாக வந்து ட்ராப் ஆகிட்டே இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. 1 ரூபாய் மாத்திரம் அதிகரித்திருக்கு. நேற்றைக்கு 165 பெர் கிராம் என இருந்தது. இன்றைக்கு 1 ரூபாய் அதிகரித்து 166 பெர் கிராம் என சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. அண்ட் இன்னைக்கு மத்தியானம் யூஎஸ் டைமில், ஸோ நம்மளுக்கு வந்து மிட் நைட்டில் தெரியும், ஃபெட் ரேட் கட் வந்து அவங்க ரிலீஸ் பண்ண போகிறாங்க. Last time Fed rate cut வந்ததுக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் நாளில் திரும்ப கோல்டு பிக்கப் ஆகி மேலே போகிறதுக்கு ஆரம்பிச்சது. ஸோ இந்த வாட்டியும் வந்து 50% ஆஃப் சான்சஸ் வந்து திரும்ப ரேட் கட் போடுவாங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ நம்ம அதை பொறுத்திருந்து பார்ப்போம். அவங்க இன்க்ரீஸ் பண்ணுறாங்களா, டிக்ரீஸ் பண்ணுறாங்களா, இல்லை சேம் ரேட்டுக்கே வச்சுக்கிறாங்களான்றதை அவங்க முடிவு பண்ணணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கோல்டு ரேட்டில் அப் அண்ட் டவுன் மூவ் ஆகும். ஸோ அவங்க அனௌன்ஸ் பண்ணதும் அதை குறித்த இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இனி நாளை அக்டோபர் 30 தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு இன்னைக்கு நைட்டு போடுற வீடியோவில் ப்ரெடிக்ட் பண்ணி போடுவேன். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு மறக்காம என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதோடு கூட என்னுடைய கோல்டு ரேட் ப்ரெடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்கை செக் பண்ணி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், வெல்விஷர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.